அப்படியே இருக்கும், பாதுகாக்கப்படும். அதே போல் இது இந்த இயற்கை வேலிகளில் வந்து நிறைய உயிரிகள், பல்வேறு உயிரிகள், கொடிகள், செடிகள், மரங்கள் எல்லாமே இதுக்கு வந்து பாதுகாப்பு கிடைக்கிது. இது இதோடைய இதில் இருக்கிற அந்த இலை தழைகள் அது வந்து நிறையா விலங்குகளை விலங்குகளுக்கு உணவாக பயன்படுது, பறவைகளுக்கு உணவாக பயன்படுது, ஆடு மாடு எல்லாருக்குமே அது உணவாக பயன்படுது. இது வந்து ஒன்று. அடுத்து இயற்கை வேலிகள் வந்து சுற்றுச்சூழல் கோவக்காய் போடலாம். இப்போ பாருங்கள், இதுலேயே கோவை இருக்குது, இந்த பார்த்தீங்களா? இதுலேயே கோவை இருக்குது, இந்த பார்த்தீங்களா? இது வந்து கோ கோவக்காய் நல்லது. இது வந்து இது வந்து கோ கோவக்காய் நல்லது. இது வந்து நாட்டு கோவக்காய். இது வந்து கொஞ்சம் கசக்கும். அதே போல் பாவக்காய் போடலாம். இதேமாதிரி நிறைய கொடிகள், செடி கொடிகள். இப்போ இதில் சில மூலிகை பொருட்களும் போடலாம். அதே மாதிரி என்னது சுரக்காய், பீக்கங்காய், இந்த மாதிரி இதுகளையும் நிறைய போடலாம். அதுக்கு இடையில வந்து நிறைய உயிரிகளுக்கு ஒரு வாழ்விடமாக பயன்படுது இயற்கை வேலி. இப்போ இயற்கை வேலியில் நம்ம சொன்னோம், இது வந்து கிழுவை, இது ஒரு இது கிழுவையில் உள்ள இலை தழைகள் வந்து இந்த மாதிரி இருக்கா, இது வந்து நம்ம ஆடுகளுக்கு நல்ல உணவாக பயன்படும். அதேமாதிரி நம்ம கூட சாப்பிடலாம். இது பாருங்களேன், இப்போ இந்த கிழுவை இருக்குது, இந்த இது வந்து இளம் பிஞ்சு, இளம் பிஞ்சு இலை. இந்த பிஞ்சு இலை வந்து பாருங்கள், இது வந்து பிஞ்சு இலை. இந்த பிஞ்சு இலை வந்து நம்ம சாப்பிடக்கூட செய்யலாம். பிஞ்சு இலையை சாப்பிடலாம். இதே போல் மாடு ஆடு கன்றுகளுக்கு நல்ல உணவு, நல்லா பால் கொடுக்கும். இதில் நிறையா கொடிகள் இருக்கு பாருங்களேன். பாருங்கள், பாவக்கொடி, கோவக்கொடி, மற்ற கொடிகள் இருக்குது. அதே போல் நீங்கள் அந்த இதில் இயற்கை வேலியில் இந்த பனைகளையும் போட்டு விடலாம். இங்கே பாருங்க, பாவ கோவக்கொடி இருக்குது. அதே போல் இதில் மாதிரி பனைகளையும் இயற்கை வேலியில் போட்டு விடலாம். சில வெட்டி வேர்களையும் போடலாம். நிறைய பேர் இருந்தால் இந்த பாருங்க, இயற்கை வேலியில் இப்போ நம்ம இங்கே வந்து இயற்கை வேலியை என்ன போட்டிருக்கோம், பனைகளை மட்டும் போட்டிருக்கோம் இங்கனுக்குள்ளே. இப்போ அந்த பக்கம் இப்போ பாருங்க, இதில் வந்து பனைகள் நிறையா போட்டிருக்கோம். பனை வந்து நம்மளுடைய இந்த இடத்த பாதுகாக்கிற ஒரு அரணாக கூட பயன்படுது. மண்ணரிப்பை தடுக்க பயன்படுது பனை மரங்கள். இப்போ பாருங்களேன், இதெல்லாம் நல்லா சுற்றி எவ்வளோ போட்டிருக்கோம்னு பாருங்க, ஃபுல்லாக பனைகள் தான் முழுக்க. நாங்கள் நாலு பக்கமுமே பனை மரத்தோட ஒரு இது என்ன தெரியுமா, எந்த வெள்ளாமையுமே எதையுமே அது வந்து பாதிக்காது.
இப்போ பாருங்கள், இது எலுமிச்சை மரம், இது பனை மரம். ஆனால் அந்த பனை, இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு எடுத்துக்காட்டு வேறுபாடு காட்டுறேன். பனை மரம் இருக்கிற இடத்துல வேறு எந்த வெள்ளாமையும் இருந்தாலும் அந்த மரத்தை ஒன்றுமே செய்யாது. ஆனால் அதே இடத்துல தென்னை மரம் இருந்துச்சுன்னா தென்னை மரத்தில் அந்த தென்னை வெக்கையில் அந்த மரமே பட்டு போகும். அதுக்கு நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த இடத்துக்கு நேரடியாக போகும்போது காட்டுறேன். இப்போ இது பனை மரம். பனை மரத்தில் இது அப்படியே இருக்கு பாருங்களேன். பனை இருக்குது, அந்த எலுமிச்சை மரமும் இருக்குது. அதோட காய்கள் வந்து எதுவுமே அதோடைய விளைச்சல் தன்மையில் குறையிறதே கிடையாது. இது வந்து நாங்கள் அனுபவத்தில் பார்த்த அனுபவத்தில் சொல்கிறேன். இது ஒரு இயற்கை வேலியில் இந்த பனை மரமும் நம்ம இயற்கை வேலியில் சேர்த்துக்கலாம். அதாவது கிழுவையோட பனை மரத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஓரத்தில் பனைமரம் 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 எல்லாவுடைய இதுவும் இருக்குது. இப்போ இந்த திரும்பியும் நம்ம இயற்கை வேலிக்கு வருவோமே. இயற்கை வேலியில் ஏற்கனவே நம்ம சொன்னோம், கிழுவை போடுற மாதிரி நிறையா பாவைக்கு பாவக்காய், கோவக்காய், பழு பழுபாவை, கோவக்காயிலேயே நெய் கோவை இருக்குது, சாதாரண கோவைகள் இருக்குது. அதே மாதிரி இதோட இது இன்னும் வேற இந்த மாதிரி புல்லையும் ஓரத்தில் போட்டுக்கலாம். அது வந்து நம்ம ஆடு மாடு கோழிகளுக்கு அதோடைய தீவனங்கள் இதை உருவாக்கிக்கலாம். பாருங்க, இதுலேயே இன்னொன்று பாருங்க, நான் இந்த கீரை தாய்க்கீரை, தாய்க்கீரையும் கீரை கீரை இது தான் குணம் மிக்க நிறைய இதுகளையும் நம்ம போடலாம். இதில் இதே பாருங்க, இது வந்து கட்டுக்கொடி. கட்டுக்கொடியை கேட்டு கேள்விப்பட்டீங்கன்னா இதுவுமே ஒரு மருத்துவ குணம் கொண்டது கட்டுக்கொடி. நீங்கள் ஒரு இயற்கை வேலியில வந்து போடலாம். அதே மாதிரி இயற்கை வேலியை ஒட்டி என்ன வெள்ளாமனாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுலேயே மரங்கள் இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவு மரங்கள், பெரிய மரங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆனால் கட்டுக்கொடி, வாக்கூடு இந்த மாதிரி இதுகளுக்கு இது கூடு பிடிச்சிருக்காங்க அவங்களுக்கு நல்லது. பாருங்க, இருக்கா இதை வச்சுட்டு இதை வந்து சாப்பிடலாம். நம்ம மனிதர்கள் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். உங்களுக்கு காட்டல, ஆனால் சாப்பிடலாம். பாருங்க, அதே மாதிரி இதுலேயும் பண்ணி இருக்குது பாருங்க, நிறைய வேலி. அதனால் இயற்கை வேலியை போடும்போது நமக்கு நிறைய பயன்கள். அதே மாதிரி இது காஸ்ட் ஆஃப் இது வந்து ரொம்ப குறையும். இதோடைய செலவும் ரொம்ப ரொம்ப குறைவு. செயற்கை வேலியில் வந்து ரொம்ப அதிகம். இரும்பு, அதே மாதிரி கனிம வளங்களை நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்ம பூமியுடைய இயற்கை வளங்கள் அது வந்து நிறைய தீர்ந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது வந்து இயற்கையுடைய வளங்கள் இயற்கைக்கே கிடைக்குது. அது ஒரு சுழற்சி முறையில் நமக்கு எல்லாருக்குமே நல்ல பயனுள்ளதாக இருக்குது. அதனால் இயற்கை வேலிகளை நாம் முடிந்தளவு அதிகமாக, ஏன் மொத்தத்திலேயே இயற்கை வேலிகளை மட்டுமே போடுவோம். இது வந்து கிழுவை இயற்கை வேலி. மற்ற இதில் இடையிடையே நீங்கள் வந்து வேறு இதுகளை போடலாம். நிறையா நம்ம இணையதளங்களில் போடுறாங்க, மருத்துவ மூலிகை கொடிகளை போடுறாங்க. அது இதில் போட்டுக்கலாம். அதை பற்றி விவரங்கள் நிறையா சொல்லுவோம். ஏன்னா அவ்வளவு மூலிகைகள் இருக்குது, அவ்வளோ கொடிகள் இருக்குது. பார்த்தீங்களா?
இயற்கை வேலி அமைப்போம், இயற்கையை காப்போம், இயற்கை தமிழியம் நாம் படைப்போம். பாருங்கள், உங்களுக்கு இப்போ கிழுவை அமைச்சிருக்க, அந்த சுற்றி அமைச்சிருக்க இயற்கை வேலிகளை பற்றி நம்ம இப்போ காட்டுறோம் பாருங்கள். எல்லா தோப்புகளுமே நீங்கள் வந்து சுற்றி கிழுவையை போட்டு விட்டலாம். கிழுவை இயற்கையை காக்க நம் வீடுகளை சுற்றி, வயல்களை சுற்றி முடிந்தளவு இயற்கை வேலிகளை பராமரிக்கும். நிறையா குருவிகள், இயற்கை சின்ன சின்ன பறவைகள், அனைத்து உயிரிகளுக்கும் இது வந்து ஒரு அடைக்கலமாக இருக்கிறதுனால இயற்கை வேலியை நாம் பயன்படுத்துவது மிக நன்று, மிக நல்லது என்று கூறி உங்கள் பார்வையாளர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி கலந்த வணக்கத்துடன் செய்கிறேன். இயற்கை வேலி.